இந்த கட்டுரைகள்ல இருக்க இன்னொரு விஷயம் ஜாதி. இதுல இருக்க ஒரு பெண் வந்து எழுதியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியம், அவங்க ஒரு கல்லூரியில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர். அவங்க ரொம்ப சின்ன வயசுல இருந்தே சாதி ரீதியான பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. ஈவன் அவங்க காலேஜுக்கு ப்ரொஃபஸரா போன அப்புறமும் கூட சாதி ரீதியான அச்சுறுத்தல்களுக்கு, சாதி ரீதியான அந்த தாக்குதல்களுக்கெல்லாம் ஆளாயிருக்காங்க. அதுவும் அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த சீட் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க அந்த இடம் தனக்கு ஏன் மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க பேராசிரியர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டபோது அவர் சொல்லியிருக்காரு, இல்ல உனக்கு கிடைச்ச இந்த இடத்த ஒரு பிராமண பொண்ணுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு மேலிடத்துல இருந்து எனக்கு ஒரு ப்ரெஷர் இருந்தது, வேற வழியே இல்லாம அந்த பொண்ணை சேர்க்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் நம்ம எல்லாருமே ரொம்ப தீவிரமா நம்பிக்கிட்டு இருக்கோம், படிச்சுட்டா நம்ம சாதியை விட்டு வெளியே வந்துருவோம்னு. ஆனா இவங்கெல்லாம் படிச்சுட்டு நமக்கு மேல உட்காந்து திரும்ப திரும்ப சாதியின் பேரால நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டோம், நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அதை பத்தி அவங்க ரொம்ப டீட்டெயில்டா ஒரு கட்டுரையில எழுதியிருக்காங்க.